அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் சமீரா. அதாவது ஆண்கள் பெண்களை தலாக் விட்டு, மனைவியை தலாக் விட்டு அன்னைக்கு 3 மாசம் இதா இருக்குன்னு சொல்லி Quran ல இருக்கு. அதே மாதிரி நீங்களும் விளக்கம் கொடுத்தீங்க. ஏன்னா அந்த ஆணினுடைய கணவனுடைய குழந்தை வந்து இந்த மனைவியின் வயிற்றுல இருக்குதா அப்படின்ற உறுதிப்படுத்துறதுக்காக இந்த 3 மாச காலம் இருக்குது. ஆனால் பெண்கள் ஆண்களிடமிருந்து குலா பெற்று வந்தால் 1 மாத காலம் இத்தா இருந்தால் போதும் என்று இருக்கு. இன்னும் கணவன் இருந்து விட்டால் மனைவி 4 மாதம் 10 நாள் இருக்கணும் இருக்கு. பெண்கள் குலா வாங்கிட்டாங்கன்னா அந்த 1 மாதத்திலே அந்த ஆணினுடைய குழந்தை அவளுடைய வயிற்றில் இருப்பதை அறிந்து கொள்ள முடியுமா? இத்தா இருக்கக்கூடிய நோக்கமே பெண்கள் அந்த ஆணினுடைய குழந்தை வயிற்றில் இருப்பதை அறிந்து கொள்ள உறுதிப்படுத்துவதற்காக. இதற்கேன் இந்த கால வேறுபாடு?
அதாவது இத்தாவை பொறுத்த வரைக்கும் பலவிதமான இத்தாக்கள் இருக்கிறது. கணவன் இறந்துட்டான்னு சொன்னா 4 மாசம் 10 நாட்கள். அது கூட எல்லாத்துக்கும் 4 மாசம் 10 நாள் இல்லை. கர்ப்பிணியா இருந்தாங்கன்னு சொன்னா அவங்க பிரசவிக்கிற வரைக்கும் இத்தாதான். அது 9 மாசம் கூட ஆகலாம். இன்னைக்கு கணவன் இறந்து நாளைக்கு பிரசவிச்சுட்டாங்கன்னா ஒரு நாள்ல இத்தா முடிஞ்சு போச்சு, அப்படியும் வந்துடும். தலாக்கு சொல்லும் பொழுது இத்தா வந்து 3 மாதவிடாய் காலங்கள் இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து பெண்கள் சைட்ல இருந்து கணவனை பிடிக்கல அப்படின்னு சொல்லி குலா வாங்கிட்டாங்கன்னு சொன்னா ஆண்களுக்கு இருக்கிற மாதிரி பெண்களும் வந்து கணவனிடமிருந்து பிரிந்து கொள்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. நிறைய ஜமாத்துகள்ல அந்த அந்த சட்டங்கள் வழங்கல, சில ஜமாத்துகள்ல அந்த உரிமையை வழங்கி இருக்கிறாங்க. அதுல என்னன்னு கேட்டா கணவனை பிடிக்கலன்னு சொல்லி ஜமாத்துல சொல்லணும். ஜமாத்து தலைவர் வந்து மகரை திருப்பி கொடுத்துற சொல்லிட்டு உத்தரவு போட்டு 2 பேரும் பிரிச்சு வச்சிடணும். அதுக்கப்புறம் அவங்க 2 பேரும் அவங்கவுங்க வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம்னு இருக்கிறது. இந்த மாதிரி நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மாத விடாய் காலம் இதா இருந்தா போதுங்கிறாங்க. அதாவது கணவன் தலாக் சொல்லும் பொழுது 3 மாத விடாய் காலங்களும், மனைவி புருஷனை வேணான்னு சொல்லிட்டு போகும் பொழுது ஒரே ஒரு மாதவிடாய் காலம் போதும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, இப்ப கணவனுடைய குழந்தை கருவுல இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறது தான் இதான்னு சொன்னா, அப்ப ஒரு மாசம் எப்படி போதும், 3 மாசம் தானே வேணுன்றதுக்காக கேட்கறாங்க. ஒரு மாசமே போதுமானதுதான். அந்த பெண்ணுக்கு தெரிகிறதுக்கு ஒரு மாசம் போதும். கணவனுடைய கரு வந்து இருந்துச்சுன்னு சொன்னா வந்து மாதவிடாய் வராது. டைவர்ஸ் ஆன பிறகு மாதவிடாய் வந்துருச்சுன்னு சொன்னாலேயே ஒரு மாதவிடாயில தெரிஞ்சு போயிடும் குழந்தை இல்லைங்கிறது. அப்ப இல்லைன்னு அதுக்கப்புறம் இருக்கிற வாய்ப்பு இல்லை. அந்த முதல் மாசத்திலேயே மாதவிடாய் ஏற்பட்ட உடனே தெரிஞ்சுக்கலாம், மாதவிடாய் வந்துருச்சுன்னா கரு இல்லை, கணவனுடைய கரு வந்து நமக்கு வயித்துல இல்லைன்னு தெரிஞ்சு போயிடும். அதை தெரிவதற்கு ஒரு மாசங்கிறது கரெக்ட் தான்.
3 மாசம் என்பது 4 மாசம் 10 நாள் என்பதெல்லாம் எதுக்கு வைக்கப்பட்டிருக்குன்னு கேட்டா வெளிப்படையா தெரியறதுக்கு. வெளிப்படையா 4 பேருக்கு தெரியற மாதிரி வயிறு கீறு பெருசா போய் தெரியணும் இல்லையா, அதுக்கு தான் 4 மாசம் 10 நாளே தவிர ஒரு கணவனுடைய ஒரு பெண்ணு கர்ப்பிணியா இருக்காளா இல்லையாங்கிறத வந்து அந்த ஒரு மாசத்துல கண்டுபிடிச்சிடலாம். கர்ப்பிணியா இருக்கிறத கண்டுபிடிக்காட்டாலும் இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். மாதவிடாய் வந்தா கர்ப்பிணி இல்ல, மாதவிடாய் நின்றுட்டா கர்ப்பிணின்னு அர்த்தம் வராது. வேற வேற காரணத்துக்காக வராமையெல்லாம் இருக்கலாம். மென்சஸ் வந்துட்டா கண்டிப்பா அந்த மாசம் வந்து குழந்தை இல்ல, இது கன்ஃபார்மா தெரிஞ்சிடலாம். அதுக்கு ஒரு மாசம் போதும். அதனால ஒரு மாசத்துல தெரிஞ்சுக்கிற முடியுமான்னா முடியும் தான், அந்த பெண்ணுக்கு தெரியும்.